அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள், ஜூன் 21, சர்வதேச யோக தினம். So international yoga day. 2015லேருந்து இப்போ இந்த 2024 வரைக்கும் கடந்த 10 ஆண்டுகளாக சர்வதேச yoga தினம் வந்து கொண்டாடப்படுது. ஸோ உலகம் முழுவதும் நம்மளோட yoga தினம் வந்து கொண்டாடப்படுது. ஸோ உலகம் முழுவதும் இந்த yoga தினத்தை கொண்டாடப்படுறதுக்கு முக்கியமான நாடாக நம்மளோட இந்தியா தான் இருக்குது. ஸோ நம்மளோட தமிழரோட இந்த பாரம்பரிய கலையை இந்தியாவே கொண்டாட ஆரம்பிச்சது. ஸோ இப்போது எல்லா நாடுகளும் வந்து இந்த கலையை கொண்டாடுறாங்க. ஸோ எல்லா நாடுகளில் உள்ளவங்களும் நம்மளது கலையை வந்து பயிற்சி செய்கிறாங்க. பட் ஒரு விழாவாக கொண்டாடுறது இந்த கடந்த 10 வருடமாக வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான். இந்த yoga பயிற்சி அப்படிங்கிறத ஒரு குறிப்பிட்ட பேர் மட்டும் பயிற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. yoga வை பற்றி தெரிஞ்சவங்க இப்போ ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க ஃபேமிலி மட்டும், இல்லைன்னா ஒரு சில இதில் மட்டும் அந்த yoga வந்து முக்கியமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த yoga தினம் அப்படின்னு கொண்டு வரும்போது இதை நாடு முழுவதும் கொண்டாடும் போது எல்லாருக்கும் இது வந்து பரவ ஆரம்பிச்சிது. அதுக்கப்புறம் இந்த கடந்த லாக்டவுன், ஸோ இந்த காலங்கள்லையும் பார்த்திங்கன்னா நம்ம yoga வந்து நிறையா இடங்கள்ல பரவ ஆரம்பிச்சிது. ஸோ உடல் சம்மந்தமாக பல நோய்கள் வர்றதுனால அந்த பயிற்சி எல்லோரும் எடுக்க ஆரம்பித்தாங்க. ஸோ அதனால் இந்த yoga day கொண்டாடுறது பார்த்திங்கன்னா அப்படின்னா அரசாங்கமும் கொண்டாடுது. ஸோ இந்திய அரசாங்கமும் இந்த விழாவை வந்து கொண்டாடுது. ஸோ அரசாங்கம் மட்டும் இல்லாமல் பல்வேறு நிறுவனங்கள், பள்ளிகள், கல்லூரிகள், நிறைய அமைப்புகள், நிறைய அசோசியேஷன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த yoga தின விழாவை வந்து இப்போ கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் வந்து 10வது சர்வதேச yoga தின விழா. ஸோ இந்த விழாக்களை வந்து நிறையா இடங்களில் கொண்டாடுறது ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன் மற்ற கலைகள் நிறையா இருந்தாலும் ஏன் இந்த yoga வந்து ஒரு உலக தின விழாவாக வந்து அறிவித்தாங்க, இந்த yoga வுக்கு ஒரு இன்டர்நேஷ்னல் yoga day அப்படின்னு ஏன் கொண்டு வந்தாங்க? ஸோ எல்லா கலைகளுமே பார்த்திங்கன்னா ஒரு கலை, ஆனால் yoga அப்படிங்கிறது அப்படி கிடையாது. அது ஒரு வாழ்வியல் முறை. எல்லாமே நம்ம எல்லோரும் நினச்சிட்டு இருக்கோம் yoga வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு கலை அப்படின்னு சொல்லி. அது தனிப்பட்ட கலையாக நம்ம பார்க்குறோமே தவிர அது வந்து ஒரு தனிப்பட்ட கலை அப்படி கிடையாது. நம்மளோட வாழ்வியல ஒரு விஷயம். ஸோ yoga அப்படிங்கிறது ஒரு மனிதன் பிறந்து இறை நிலையை அடைவதற்கு ஒரு பாதை அப்படின்னா அந்த yoga பாதை தான் அந்த காலத்தில் வந்து இருந்திருக்கு. நிறையா சித்தர்கள் எல்லாருமே வந்து இந்த பாதையை தேர்ந்தெடுத்து இந்த yoga பயிற்சிகள்லாம் செஞ்சு தான் அந்த இறைநிலையை வந்து அடைஞ்சிக்கிறாங்க. ஸோ திருவள்ளுவரும் சொன்ன மாதிரி பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படிங்கிறார் இல்லையா? ஸோ அந்த இறைவனடி சேர்றதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் இந்த yoga வழி அப்படிங்கிறத சித்தர்கள் காலத்திலிருந்தே இப்போது வரைக்கும் பின்பற்றிட்டே வராங்க.
ஸோ அதை வந்து ஒரு சர்வதேச yoga தினமாக கொண்டாடுறது வந்து எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இதன் மூலமாக வந்து yoga வந்து இன்னும் நிறையா மக்கள்கிட்ட போய் சென்றடைய ஆரம்பிக்கும். இப்போது தெரியாதவங்களும் இப்போ இந்த yoga தின விழாக்களில் நிறையா இடங்களில் பங்கேற்பாங்க. ஸோ பங்கேற்கும் போது அவங்க தெரிஞ்சுக்கிடுவாங்க. அங்கே அவங்க நிறையா யோகாசனங்கள் சொல்லிக் கொடுப்பாங்க, நிறையா மூச்சு பயிற்சி, தியானம், இந்த மாதிரி ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு விதமாக சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அதில் எல்லா இடத்துலையும் கலந்துக்கிறவங்க பார்த்திங்கன்னா யோகாவை பற்றி தெரியாதவங்களும் சில விஷயங்களை தெரிஞ்சு அவங்க நம்ம yoga பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய மாற்றம் தான். ஸோ அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த கலை ஸோ உலகம் முழுவதும் கொண்டாடுவது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஸோ எல்லோரும் இந்த yoga பயிற்சியை தொடர்ச்சியாக பயிற்சி செய்யுங்கள். ஒவ்வொரு yoga தினத்திற்கும் உங்களுடைய யோகாவை நீங்கள் மேன்மேலும் வளர்த்து உடல் ஆரோக்கியம், மன நிம்மதி எல்லாம் பெற்று நலமுடன் வாழுங்கள். எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை சர்வதேச yoga தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.